முதுமை என்பது வயதை பொறுத்து இருக்கு. பிறரை நம்பி நாம் வாழாமல் நாம் நம்மை நம்பி வாழ வேண்டும். ஒவ்வொரு முதியவர்களும் தான் வாழ்ந்த காலத்திலே மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், மறைகின்றான். எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு 4 குழந்தைகள், ஒரு பையன் இருக்கின்றார்கள். பேரம்பேத்திகள், பூட்டன் பூட்டிகளும் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த வயதை நாம் எண்ணும் பொழுது பல பேர்கள் வயது அதிகம் என்று சொல்வார்கள். எனது நண்பர்கள் பல பேர்கள் 91 ஆண்டு, 99 ஆண்டு மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகின்றார்கள். சில பேர்கள் ஒரு 60 ஆண்டுகள் ஆனாலே தளர்ச்சியாக இருக்கின்றார்கள், முதிர்ச்சி என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். முதுமை என்பது வயதை பொறுத்து இருக்கு. வயது ஆக ஆக புதுமை முதுமை வரும். ஆனால் முதுமையில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? நமக்கு பிள்ளைகள் நிறையா இருந்தாலும் ஒவ்வொரு முதியவர்களும் தான் வாழ்ந்த காலத்திலே தனக்காக ஏதாவது சேர்த்து வைக்க வேண்டும். பிள்ளைகளை நாம் நம்பி இருந்தால் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நம்மிடம் பணங்கள் இருந்தால், நிலங்கள் இருந்தால், வீடுகள் இருந்தால் பிள்ளைகள்லாம் மகிழ்ச்சியோடு வருவார்கள். இப்படி இருக்கும் பொழுதுதான் ஒவ்வொரு மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடும் பொழுது முதியவர்களை அழைத்து அவர்களுக்கு வேண்டிய உதவி செய்வோம். ஒரு முறை VGP தங்க கடற்கரையிலே 100 ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்களை அழைத்து அவர்களுக்கு நாங்கள் சிறப்பு செய்தோம். அதில் ஒரு மூதாட்டின் 110 ஆண்டுகள் நல்ல திடகாத்திரமாக இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் அந்த அன்பு செலுத்தும் பொழுது அந்த வயது தெரியாது, அன்பின் வழியாக அரவணைக்கும் போது அவர்கள் மனம் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். ஒவ்வொரு இல்லத்திலும் வயது முதிர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், வயதானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒன்று தன் பிள்ளைகளை நம்பி அவர்கள் இருப்பார், என்ன ஒன்று தன்னை நம்பி இருப்பார். தன்னை நம்பி இருக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன தேவையோ தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். எல்லா மக்களிடம் அன்பும் அறனும் உடுத்தனும் அந்த அன்போடு நாம் அவர்களை பார்க்கும் பொழுது நம்மை வாழ்த்துவார்கள். வாழ்த்தும் போது வாழும் சிறக்கும். இன்று வயோதிகர்கள் 60 ஆண்டுகள் ஆகிவிட்டாலே என்ன வயதாகிவிட்டது, நான் என்ன செய்வது என்று அவர்கள் நினைப்பார்கள். அவர்கள் இறைபக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் இறைபக்தி இருந்தாலும் அறம் பொருள் இன்பத்தோடு வாழ வேண்டும் என்றால் தனக்காக தான் சேர்த்த பணமோ பொருளோ மற்றவர்களோ தன் பிள்ளைகளுக்கு அது தேவைப்படும் என்ற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலத்திலே சில பிள்ளைகள் தந்தையிடம் என்ன இருக்கின்றது, தாயிடம் என்ன இருக்கின்றது, அதனை எப்படியாவது வாங்கி கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சில பேர் எண்ணுவார்கள். அது மகா தவறு. தன் தந்தை தாய் சேர்த்து வைத்த பொருள்கள் எல்லாம் தன் வாரிசுகளான பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும். அதை மனதில் வைத்துக்கொண்டு தந்தைக்கு வயதாகிவிட்டது, தாய்க்கு வயதாகிவிட்டது, அவள் எப்பொழுது மறைவார்களோ எப்பொழுது பொருளை எடுக்கலாம் என்று எண்ணுவார்கள். அது தவறு. சட்டப்படியே தந்தை சொத்தும் தாய் சொத்தும் பிள்ளைகளுக்கு தான். அவர்கள் அன்போடு தன் தாய் தந்தையரை அனுசரிக்க வேண்டும். முதுமை வரும், தளர்ச்சி வரும். ஆனால் தளர்ச்சியிலும் உழைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கு வேண்டும். பிறரை நம்பி நாம் வாழாமல் நாம் நம்ம நம்பி வாழ வேண்டும் என்று எனக்கு 88 வயது ஆகிக்கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் எனக்கு உலகமெல்லாம் நண்பர்கள் இருக்கின்றார்கள். எந்த நாட்டிற்கு சென்றாலும் அங்கு எனது நண்பர்கள் இருப்பார்கள். ஆக இந்த 88 வயதிலும் நான் காலையிலே 10 மணிக்கு அலுவலகத்துக்கு வருவேன். பின்பு 6:30 மணி 7 மணிக்கு வீட்டுக்கு செல்வேன். வீட்டுக்கு சென்று அங்கு சற்று ஓய்வு எடுத்து விட்டு உணவு அருந்திவிட்டு பின்பு நித்திரைக்கு செல்வேன். காலையில் எக்ஸசைஸ் எல்லாம் செய்வேன். நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். இறைவன் நம்மை படைக்கின்றார். ஒரு தாமரை தடாகத்திலே மனவீசும் மலர்களாக நம்மை படைக்கின்றார். நாம் அங்கே அதில் இருந்து மலர்களை முகர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவன் ஒரு நாள் குறிப்பிட்டார். அந்த நாளில் அவருக்கு தேவையென்றால் அதை பறித்து கொள்வார். கொடுப்பதும் எடுப்பதும் இறைவன் செயல். அதற்கு வயது வரம்போ ஒன்று கிடையாது. ஆனால் வயது முதிர்ந்தவர்கள் அவர்களுக்காக அரசாங்கம் பல திட்டங்களை தருகின்றது. முதியோர் இல்லம் என்று பல நடத்துகின்றார்கள். வெளிநாடுகளிலே என்னவென்றால் அமெரிக்க நாடுகளிலே முதியோர் இல்லம் இருக்கின்றது. அங்கே அந்த முதியோர்களுக்கு தனது பிள்ளைகள் மாதத்திற்கு ஒரு தொகை கொடுத்து விட்டு சென்று விடுவார்கள். பிறந்த நாள் மட்டும் வரும்பொழுது, hello daddy, how are you, ஃபைன், ஒரு மலரை கொடுத்து விட்டு சென்று விடுவார். இதுதான் மேல் நாடுகளில் அதிகம் நடைபெறுகின்றது. நமது நாட்டிலும் அப்படி இருக்கின்றது. ஆனால் முதியவர்கள் ஒருவர் நம்முடன் இருந்தால் வாழ்க்கை செம்மையாகும். இது எனது அப்பா, எனது தாத்தா இப்படி சொல்லி இந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு விளையாடும் போது எவ்வளோ குதூகலமாக இருக்கும். உடல் வலுவாகும், உள்ளம் மகிழ்ச்சியோடு இருக்கும். ஆக இந்த நேரத்திலே நான் சொல்வது, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அருமையான நேயர்களுக்கு, மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், மறைகின்றான், இது இயற்கை. ஆனால் நீங்கள் உங்கள் வயது முதிர்ந்த தந்தை தாயை போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாய் மனம் குளிர வேண்டும். எனக்கு எனது அன்பு தாய் சந்தனம்மாள் அவர்கள் இளம் வயதிலிருந்தே என்னை பாதுகாத்து வளர்த்து வாலிபனாக்கி திருமணம் செய்து வைத்து எல்லாம் பண்ணார்கள். இன்று அவர்கள் இருந்த காலத்திலே நாங்கள் அவர்களை வணங்கி வாழ்த்துவோம். அந்த அன்பு தாயின் உள்ளத்தை நாம் நினைக்கும் பொழுது நமக்கு மன மகிழ்ச்சி வரும். என் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் மிகவும் மன மகிழ்ச்சியோடு உள்ளது. ஒரு சிறிய கிராமத்திலே, அழகப்பபுரம் என்ற கிராமத்திலே பிறந்த நான் உணவுக்கும் உடுப்பதற்கும் நல்ல வசதி இல்லாவிட்டாலும் அருமை அம்மா அவர்கள் தினந்தோறும் அவர்கள் கழனிக்கு சென்று ஒரு ரூபாய் சம்பாதித்து எங்களை காப்பாற்றினார். அதே தாயே என் அம்மா சந்தனத்தாய் அவர்களை வயது முதிர்ந்தாலும் அவர்களை அழைத்து கொண்டு உலகமெல்லாம் 65 நாட்கள் சுற்றி வந்து இந்த போப்பாண்டவரை காண்பித்து இன்னும் பல ஆலயங்களுக்கு அழைத்து ரோமாபுரிக்கு வந்தார்கள். ஜெர்மனி, லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் பல நாடுகளுக்கு அழைத்து சென்றேன். அவர்கள் வயது ஆனாலே இலை உதிர்காலம் என்று சொல்வார்கள். அதுபோல் இறைவன் நினைத்ததை எடுத்துக்கொண்டார். என்றும் நான் எனது அம்மாவை வாழும் தெய்வமாக தினந்தோறும் சந்தனத்தாயை வணங்கி தொழிலை தொடங்குவேன். தாயை வணங்குகிறவன் தரணியெல்லாம் போற்றப்படும். இது அம்மா பிள்ளை, அம்மாவை பற்றி புத்தகம் எழுதியிருக்கின்றேன். அதன் மூலமாக மற்றவர்கள் என்னிடம் அன்பு செலுத்துவார்கள். உலகிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தது அன்பை போதிக்க வந்தார். அந்த அன்பு தான் இன்று VGP சகோதரர்களை உலகமெல்லாம் சுற்றி கொண்டு வருகின்றது.
அன்பு உடையோர் எல்லாம் உடையவர். அந்த அன்பை நாம் பிறரிடம் காண்பிக்கும், அவர்கள் நம்மிடம் வருவார்கள், நம்மளோட அன்பை பெறுவார்கள். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். பழமரம் மனிதர்களாக இருந்தாலும், அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும், பெரியவர்கள் இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு உண்டு. அந்த ஏற்றத்தாழ்வு வரும் பொழுது, ஏற்றத்தில் இருக்கும் பொழுது நம்மால் என்ற உதவிகள் செய் பிற முதியவர்களை நாம் பார்க்க வேண்டும், அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன தேவையோ முடிந்த அளவிற்கு நாம் செய்ய வேண்டும். அது செய்யும் பொழுது உள்ளத்திலே மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பு எல்லாம் கிடைக்கும். வள்ளுவ பெருமான் சொன்னால், அறம் பொருள் இன்பம். ஒரு மனிதனுக்கு அறம் வேண்டும். அறம் என்றால் தர்ம சிந்தனைகள், மற்றவர்களுக்கு கொடுத்து உதவும் பண்புகள். பொருள் வேண்டுமா? வேண்டும். அருள் இல்லாதவனுக்கு இவ்வுலகம், அருள் இல்லாதவனுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவனுக்கு இவ்வுலகம் இல்லை. ஆனால் அந்த பொருளை சம்பாதிக்க வேண்டும். சம்பாதித்தால்தான் நாம் உயர முடியும். ஒரு சாதாரண டீ கடை வைத்த விஜி சந்தோஷம், விஜி சகோதரர்கள் என்று மற்றவர்களுக்கு நாம் நம்மால் என்ற சேவைகளை செய்ய வேண்டும் என்று காரணம், புதிய முயற்சி, புதிய யுக்தி, புதிய புதிய எண்ணங்கள் இதெல்லாம் செய்துதான் என்று தங்க கடற்கரை, கோல்டன் பீச் பலவற்றையும் செய்ய ஒரு சாதாரண மளிகை கடை வைத்தவன், டீ கடை வைத்தவன் இதை செய்திருக்கிறோம். காரணம் முடியும் என்ற நம்பிக்கை. முதியவர்கள், இளைஞர்கள், என்றும் இளைஞர்கள். உடல் நலம் கொண்டிருந்தாலும் உள்ளத்தால் அவர்கள் இளைஞர்கள். என்று எனக்கு இந்த வயதானாலும் உள்ளத்திலே நான் இளைஞனாக இருக்கின்றேன். எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. 100க்கு மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கின்றேன், லட்சத்துக்கு மேற்பட்ட கவிதைகள் எழுதியிருக்கின்றேன். எந்த விழாக்கள் இருந்தாலும் அந்த விழாக்களில் கலந்து கொள்கின்றேன். கலந்து கொள்ளும்போது நமக்கு ஒரு புதிய உற்சாகம், புதிய உறவுகள் வரும். உறவுகள் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. உறவாக வாழ வேண்டும், உள்ளத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வயது முதிர்வு வந்து அது இயற்கை, அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் முயற்சி, வயதானாலும் அந்த முழு முயற்சியோடு எல்லோரும் அரவணை அன்பாக நேசி வாழ்ந்தால் உயர்ந்தவர்கள் அவர்கள். மனிதர்களுக்கு ஒரு லட்சியம் வேண்டும். லட்சிய பாதையிலே நாம் போக வேண்டும். இந்த வயதிலும் நீங்கள் எப்படி போவீர்களே சிலர் கேட்பார்கள். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் இறைவனை நம்பி என் அம்மாவை வணங்கி தந்தையை வணங்கி நான் செல்வேன். ஆகவே என் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. முதியவர்கள் இருந்தாலும் முன்னுக்கு வர முடியும். அனுபவங்கள் அதிகம். அந்த அனுபவத்தை பள்ளி குழந்தைகள் மூலம் கல்லூரி வரை நாம் எடுத்து செல்ல வேண்டும். எல்லோருக்கும் மகிழ்ச்சியோடு இருக்க இந்த முதியவர்கள் என்றும் நல்ல உள்ள உணர்வோடு உணர்ச்சி பொங்க வேண்டும். இறைவனை வணங்கி வாழ்த்தி வணங்குகிறேன். வணக்கம். வாழ்க. பூங்காற்று நாளை நல்வாழ்வு வழிகாட்டி.